மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று சொல்லுவார்கள். ஆக ஆசிரிய பணி செய்கிறவர்கள் மட்டும் இறைவனுக்கு ஒப்பாக பார்க்கப்படுவதில்லை. தங்களுடைய எழுத்துக்களின் வழியாக நூலாசிரியர்களாக இருப்பவர்களும் இறைவனுடைய பணியை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பல மக்களுடைய அறியாமையை அகற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று நாம் சந்திக்க போகிற எழுத்தாளர் திரு வி மரியநாயகம் அவர்கள். தஞ்சாவூர் மறைமாவட்டம் திருத்துறைப்பூண்டி பங்கை சார்ந்தவர் திரு மரியநாயகம் அவர்கள். தஞ்சாவூர் மறைமாவட்டத்திலே வேதியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். மூன்று ஆண்டுகள் வேதியர் பயிற்சியிலும் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வேதியர் பணி அனுபவமும் பெற்றவராக இருக்கிறார். தற்போது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் வேதியர் பணியில் ஐம்பது ஆண்டுகளை கடக்கக்கூடியவராக அனுபவமிக்கவராக இருக்கிறார். இதுவரை பதினேழு புத்தகங்கள், தினம் ஒரு இறைவார்த்தை என்கிற வரிசையில் பதினேழு புத்தகங்களை எழுதி இப்பொழுது பதினெட்டாவது புத்தகத்திற்காக நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். ஆக திரு மரியநாயகம் அவர்கள் நமது அரங்கத்திற்கு புதியவர் அல்ல. இதற்கு முன்பாக பதினேழாவது புத்தகமான இவர்தான் உயர்ந்த மனிதன் என்கிற நூலிற்காகவும் ஆசிரியர் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். தற்போது ஓய்வு பெற்ற வேதியர்களுக்கென ஒரு குழுவை ஏற்படுத்தி அந்த குழுவின் தலைவராக இருந்து ஆண்டுதோறும் வேதியர்களுக்கான தியானத்தை ஏற்பாடு செய்வது, அவர்களுக்கான அந்த தொடர் பயிற்சியை கொடுக்கிற பணியிலே தொடர்ந்து தன்னை தன்னார்வத்தோடு ஈடுபடுத்தி வருகிறார். அந்த ஓய்வு பெற்ற வேதியர் குழுவின் தலைவராகவும் இருக்கிறார். மிகச்சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வேளாங்கண்ணி திருத்தலத்தில் மட்டுமே ஏறக்குறைய ஆறு ஆண்டுகள் வேதியராக சிறப்பான பணிகளை செய்து பாராட்டுதலையும் பெற்றவராக இருக்கிறார். ஆக குருக்களுக்கு நிகராக இந்த நற்செய்தி அறிவிப்பு, மறைக்கல்வி எடுப்பது, திருவருட்சாதனங்களுக்கு தயாரிப்பது போன்ற முக்கிய பணிகளை செய்யக்கூடிய வேதியர் பணியிலிருந்து இன்று நம் முன்பாக தங்களுடைய நூலுக்கான ஆசிரியராக வருகை தந்திருக்கக்கூடிய திருமிகு மரியநாயகம் அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா வணக்கம் ஐயா. இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீவீர். வேதியர் திரு மரியநாயகம் எழுதிய பதினெட்டாவது புத்தகம் பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீர். தலைப்பை பார்த்தவுடன் நமக்கு தெரிந்திருக்கும் இது அன்னை மரியாளை பற்றிய புத்தகம் என்று. ஆனால் அதில்தான் வேதியர் அவர்கள் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறார்கள். மரியாளை பற்றி மட்டும் இந்த புத்தகத்தை எழுதவில்லை. விவிலியத்தில் வரக்கூடிய ஏறக்குறைய மரியாளோடு சேர்த்து இருபத்தி எட்டு பெண்களை குறித்து மிகச் சுருக்கமாக, ஆனால் இருபத்தி எட்டு பெண்களை குறித்து, பெண் கதாபாத்திரங்களை குறித்து இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். ஏறக்குறைய எண்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் அறுபதாக இருக்கிறது. தங்களுடைய வேதியர்களுக்கு இதை அவர் இலவசமாகவே கொடுத்து கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரியக்கூடிய அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தன்னுடைய சொந்த வெளியீடாகவே வெளியிட்டிருக்கிறார். திருத்துறைப்பூண்டியை சார்ந்த ஜெனி பிரிண்டர்ஸ் இந்த புத்தகத்தை அச்சிலேற்றி கொடுத்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல இருபத்தி எட்டு தலைப்புகளில் இருபத்தி எட்டு விவிலிய பெண் மாந்தர்களை குறித்து இந்த புத்தகமானது இருக்கிறது. முதலில் ஒரு பொதுவான நிகழ்வு, விவிலிய மாந்தர் குறித்த விவிலிய பகுதி, அதன் பின்பு நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்கிற அடிப்படையிலே இந்த இருபத்தி எட்டு தலைப்புகளில் இந்த புத்தகத்தை அழகாக எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்திற்கு தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு சகாயராஜ் அவர்கள் ஆசியுரை கொடுத்திருக்கிறார்கள். வேளாங்கண்ணி குரலொளியின் ஆசிரியர் அருட்தந்தை செபாஸ்டின் அவர்கள் வாழ்த்துரை கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் வாழ்த்துரை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக வேளாங்கண்ணியை சார்ந்த ஆசிரியை திருமிகு மதலேன் மேரி அவர்கள் வாழ்த்துரை கொடுத்த பொழுது, பெண்ணின்றி இயங்காது இவ்வுலகு என்பதை புரிந்து பெண்களை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த நூலை எழுதியதற்கு ஆசிரியரை வாழ்த்துகிறேன் என்பதாக வாழ்த்தியிருக்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, மரியாளை குறித்தும் பெண்களை குறித்தும் எத்தனையோ பேர் எழுதியிருக்கிறார்கள்.
விவிலிய மாந்தர்களை குறித்தும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் விவிலிய பெண்களை குறித்து தனிப்பட்ட விதத்தில் எழுதப்பட்ட ஒரு அனுபவ புத்தகமாக மிக மிகச்சிறிய அதே வேளையில் மிக அருமையான புத்தகமாக வந்திருக்கிறது. ஆக இந்த நூலை படைத்திருக்கக்கூடிய ஆசிரியருக்கு மீண்டும் ஒரு முறையாக நமது வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள் ஐயா. வேதியர் பணி செய்கிற பொழுது புத்தகம் எழுதணும் அப்படிங்கிற வந்த ஒரு ஆர்வம் எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
நான் ரெண்டாயிரத்தி எட்டில் பட்டுக்கோட்டையில் ஓய்வு பெற்றேன். கடைசி ஆண்டு அதுதான். அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிற்பாடு அந்த பள்ளி மூடப்பட்டது. நாங்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்தோம். முயற்சி எடுத்து அது பலன் கிடைக்கல. பல ஆயர்களை நான் நேருக்கு நேராக சந்தித்தேன். சந்தித்து மனு கொடுத்து பார்த்து அப்படி ஒன்றும் நடக்கலை. ஆகவே நம்மளால் என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டிய ஒரு வார்த்தை இதுதான், என்னால் என்ன செய்ய முடியும்? அப்படி நான் என்னுடைய சிந்தனைக்கு ஓடுனது, வருஷா வருஷம் நான் நற்செய்தி பணியை தொடர்ந்து செய்வேன். அதுக்கு ஒரு வழி இதுதான், அந்த புத்தகம் எழுதுறது. இப்படி எப்படியாவது ஒரு வார்த்தை அந்த உள்ளத்தை தொடாதா? இந்த வார்த்தை இன்றைக்கும் கூட சில வார்த்தைகள் என்னோடய உள்ளத்தில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது எனக்கு என்னிடத்துல இருந்து கொண்டு வேலை செய்கிறது. ஏன்னா அதுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் கூர்மையானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த இறை வார்த்தையை இந்த பயிற்சி பெற்ற வேதியர்களுக்கு நம்ம தொடர்ந்து கொடுக்கணும். அவங்களுக்கு உற்சாகம் உத்வேகம் கொடுக்கும் என்பது என்னுடைய ஆர்வம். அதனால் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என்னோடய சொந்த செலவில் நான் இந்த புத்தகத்தை வெளியிடுறேன். இப்படியாவது அவங்களுக்கு ஒரு நற்செய்தி பணி தொடர்ந்து செய்வதற்கு ஆக்கம் ஊக்கமும் கொடுத்து வர்றேன்.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்கய்யா. வேதியர் பணி ஆயர்கள் நிலையில தமிழக அளவில் அது நிறுத்தப்பட்டாலும் ஏற்கனவே பயிற்சி பெற்று ஓய்வு பெற்ற வேதியர்கள் தொடர்ந்து அந்த பணியை செய்வதற்கு நீங்கள் ஒரு குழுவாக அமைத்து அவர்களுக்கு உதவுகின்ற விதத்திலே இந்த புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப அருமை. இந்த புத்தகம் பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர் என்று பெண்களை மட்டும் குறித்து எழுதணும் என்கிற அந்த சிந்தனை எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
வீடுகளில் தாய், பாட்டி, சகோதரி இப்படிப்பட்ட கதாபாத்திரங்கள்லாம் இருக்கிறோம். அந்த குடும்பத்தில் முக்கியமாக அவருடைய தியாகத்தை நான் கண்ணால் பார்த்தேன். உங்கள் வீட்லேயும் பார்த்துருப்பீங்க, என் வீட்லேயும் பார்த்துருக்கேன், எல்லா வீடுகளும் என்ன தியாகம். உதாரணமாக ஒன்று சொல்ல போனால், தாய் சாப்பிட மாட்டான். அந்த தாய் எல்லாருக்கும் கொடுத்த பிற்பாடு மீதி இருக்கிறது தான் சாப்பிடுவான். கண்ணால் பார்த்தேன்.
அது என் உள்ளத்தை தொட்டது. அதோடு கூட அவங்க தியாகம் மட்டும் இல்லை, இந்த கதாபாத்திரங்களை பற்றி நான் சொல்லும்போது அவங்களுடைய சிறப்பு பண்புகளை நான் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய ஆசை. பெண்கள் இல்லாமல் ஒரு குடும்பத்தை நீங்கள் பார்க்க முடியுமா? அந்த குடும்பம் முன்னேற முடியாது. ஏனென்றால் அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய பரிவு, அவங்களுடைய பணிவு, அவங்களுடைய இரக்கம், இப்படிப்பட்ட அந்த பண்புகளெல்லாம் அந்த குடும்பத்தை உயர்த்துகிறது ஒழிய தாழ்த்தாது. நம்முடைய குடும்பங்களே நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து யாரும் பாராட்டுறது கிடையாது, புகழ்றது கிடையாது. நீ அதை செய்ய வேண்டாம், அவங்கள்ட்ட அந்த பண்புகளுக்கு பாராட்டு தெரிவிக்கான்னு பரவாயில்லை, அவங்க நல்லதை சொல்லும்போது அதை ஏற்றுக்கொண்டா என்ன? ஏற்றுக்கொள்றது இல்லையே. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, இயேசுனாரு பிலாத்து முன்னால் நிற்கின்றார். அப்போது அவருடைய மனைவி ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார். இந்த நீதிமானுடைய காரியத்தை நீ தலையிட வேண்டாம், நான் ரொம்ப கணவர் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அந்த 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 அம்மணியுடைய கருத்தை அவர் கேட்டிருந்தால் திசை மாறி இருக்கும். கேட்கவே இல்லை. பதவிதான் அவருக்கு முக்கியம். மனைவி சொன்னது ஒரு நல்ல காரியம். அந்த நல்ல காரியத்தை ஏற்றுக்கொள்ள மனசு கிடையாது. ஆனால் அப்படிப்பட்டவர் கடைசியில் அவருடைய முடிவு பரிதாபமாக இருந்ததாக வரலாறு சொல்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். இப்படிதான் பல குடும்பங்களில் பெண்கள் சில நல்ல காரியங்களை எடுத்து சொல்லுவாங்க. வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம் என்று சொல்லும்போது அவங்களுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொண்டால் அந்த குடும்பம் முன்னேறும், அந்த குடும்பம் வளர்ச்சி அடையும், அந்த குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படும். இப்படிப்பட்ட பண்புகளை நான் அவங்க கண்ணால் பார்த்தேன். இதை நான் உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். இது இதில் முக்கியமானது மரியாளை பற்றி நான் சொல்ல வேண்டியது ஒரு பெரிய கடமை எனக்கு இருக்கிறது. வேளாங்கண்ணியில் ஆறு ஆண்டுகள் நான் பணி செய்யும்போது பல புதுமைகளை நான் கண்ணால் பார்த்தேன். அதனால் அந்த அம்மா மேலே எனக்கு தனிப்பட்ட ஒரு பக்தி உண்டு. என்ன சிறப்பு, ஒரே ஒரு அந்த இறை வார்த்தை அந்த அம்மா புரட்டி போட்டது. ஏன்னா அந்த இறை வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி ஆற்றல் உண்டு என்பதை அம்மா உணர்ந்தாங்க. என்ன அந்த இறை வார்த்தை? கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதனுடைய அர்த்தம், அதனுடைய ஆழம், அதனுடைய உண்மை நிலை அம்மாவுக்கு மட்டும்தான், மரியாளுக்கு மட்டும்தான் அது புரிஞ்சது. அதை யார் உணர்றாங்களோ, அது யார் அதை சிந்தித்து தியானிக்கிறாங்களோ, அவங்களோட வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் உருவாகும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை அதுதான். கடவுளால் இயலாது ஒன்றுமில்லை என்பதை சிந்திச்சு பாருங்க. அது எவ்வளோ சக்தி இருக்குது தெரியுமா? ஆகட்டும் உண்டாகட்டும் என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார், எல்லாம் உலகம் விண்டகம் மண்ணம் உருவாகுது. அந்த வார்த்தை இங்கே வருது. அந்த வானதூதர் அம்மாவிட்ட சொன்னோடனே முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி, எப்படி யார் பேசினாலும் சரி, என் கடவுள் எனக்கு நல்லதுதான் செய்வார், என் கடவுள் வல்லமை உள்ளவர், ஆற்றல் உள்ளவர் என்பதை அந்த அம்மா புரிஞ்சு கொண்டாங்க. கடவுளுடைய ஆற்றலை எவ்வளோ உணர்ந்து அவங்களை போல உணர்ந்தவங்க யாருமே கிடையாது உலகத்தில். அந்த வார்த்தையினுடைய சக்தி ஆற்றல் அவங்களுக்கு மட்டும்தான் அதிகம் புரிஞ்சது.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க, ரொம்ப அழகாகவும் சொன்னீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவோ அமைதியான தியாகங்களை செய்கிறார்கள். ஆனால் அவருடைய தியாகங்கள் எப்பொழுதும் பாராட்டப்படுவதில்லை. பல நேரத்தில் குறைகளாக கூட சொல்லப்படுவதுண்டு, கேலிக்கு உள்ளாக்கப்படுவதுண்டு. அந்த ஒரு சூழலில் இந்த விவிலிய மாந்தர்களை குறித்து எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு தூண்டுதல், அதை பதிவு பட படுத்தணும் அப்படிங்கிற உங்களுக்குள்ள இருந்த ஆர்வம், அவர்களுக்குரிய மரியாதையாக, ஒவ்வொரு வீட்டிலும் தியாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கான மரியாதையாக, ஒரு மதிப்பாக இந்த ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கதாக அழகாக சொன்னீங்க. அது நேரடியாக புத்தகத்துக்குள்ளேயும் நீங்களே உள்ள நுழைஞ்சிட்டீங்க. முதல் தலைப்பே தாழ்ச்சியால் வானுயர உயர்ந்தவர் அன்னை மரியாள் என்று மரியாளை குறித்து தான் முதல் அந்த ஒரு தலைப்பில் எழுதியிருக்கிறீர்கள். மரியாளை குறித்து அவருடைய தியாகம், அவருடைய தாழ்ச்சி, கடவுளுக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு முழுமையாக தன்னை கையளித்தக்கூடிய அந்த பண்பு, அதை தான் மரியாவிடமிருந்து கற்றுக்கொள்வோம், அந்த பணிவு தாழ்ச்சி அப்படிங்கிற ஒரு தலைப்புலையும் அதை தான் சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தபடியாக ஒவ்வொரு தலைப்பாக போகலாம், ஆனால் மொத்த தலைப்புக்கும் போகிறதுக்கு நமக்கு காலம் ஒத்து வராது. பதினெட்டாவது தலைப்பு, ஒரு அருமையான பெண் ரூத் குறித்து பாச நேசத்தால் உயர்ந்தவர், ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் இதில் இருக்கு.
இன்றைக்கு குடும்பங்களில் மாமியார் மருமகளுடைய சர்ச்சை, ஒரு உறவு ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னு கேட்டால், அந்த பெண்மணி புற இனத்து பெண்மணி. அந்த பெண்மணியே கணவன், அதாவது நகோமியுடைய மகன் இறந்து போயிட்டான். இறந்து போன ஒருபாடு, நீ போமா வீட்டுக்கு போமா, எப்பொழுதும் நம்மளும் மனித முறையில் பார்த்துக்கொண்டா அந்த அம்மா சொன்னது நியாயம்தான். ஆனால் அந்த பெண்மணியை பார்த்தீங்களா, அம்மா நான் உங்களை விட்டு போக மாட்டேன், கஷ்ட நஷ்டத்தில் இன்பத்தில் துன்பம் உன் கூட தான் இருப்பேன், உங்கள் தெய்வம் தான் என் தெய்வம், உங்களோட குலம்தான் என் குலம், உங்கள் இனம்தான் என் இனம். எப்படி சொல்லும்போது எவ்வளோ அந்த பெண்மணிக்கு ஒரு மாமியார் மேலே எவ்வளோ ஒரு பாசம். அந்த அம்மா சொல்கிறது, அதான் மாமி சொல்கிறது ஒரு தெய்வீக வார்த்தையாக, ஒரு கடவுளுடைய விருப்பமாக அந்த பெண்மணியை ஏற்றுக்கொள்கிறான். இன்றைக்கு குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னா ரூத்தை போல இருக்கணும். என்ன ரூத்து? ஒரு மாமியை தாயாக நினைக்கணுங்க. ஆனால் இன்றைக்கு தாயாக நினைக்கிற மருமகள் ரொம்ப ரொம்ப, அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. ஆனால் ரூத்து இன்றைக்குள்ள மருமகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன எடுத்துக்காட்டு? மாமியா என்னங்க எங்கள் அம்மா அப்படி சொல்லக்கூடிய பெண்கள் யாராக இருக்காங்களா? உண்மையில சிந்திச்சு பார்க்கணும். படித்த பைபிளை படித்தாலும் மட்டும் போதாது, அதில் உள்ள ஆழமான கருத்தை மனசில் பதிய வைக்கணும். கன்னிமரியாள் இந்த இறை வார்த்தைகள் எல்லாம் தன் உள்ளத்தில் இருத்து சிந்தித்து வந்தாள்னு பைபிள் கூறுறது. அந்த சிந்தித்து பாருங்க, தியானம் செய்து பாருங்க, அதில் அர்த்தம் புரியும். என்ன அர்த்தம்? இந்த ரூத்தில் நான் கற்றுக்கொள்ள, அம்மா எனக்கு அம்மா என்னை பெற்றெடுத்தவங்க மட்டும்தான் அம்மா இல்லை, என்னோட மாமியார் என்னோட அம்மா தான். அப்படி நினச்சி பாருங்க, குடும்பம் எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? குடும்பம் எவ்வளோ மேன்மை பெறும் தெரியுமா?
சில நேரங்களில் யாரை குறை சொல்கிறதுன்னு தெரில. சில நேரங்களில் மாமியார்களும் அது மாதிரியான ஒரு மனநிலை கொண்டு இருக்கணும். வந்திருப்பவர் என்னுடைய இன்னொரு மகள் அப்படிங்கிற ஒரு மனநிலை மாமியாருக்கு இருக்கணும் இல்லையா? ஏன்னா அதுதான் பிரச்சனை. ச பல குடும்பங்களில் இந்த மாமியார் மருமகள் உறவில் விரிசல் வர்றதுக்கு ரெண்டு புறத்துலையுமே சில நேரங்களில் குறை இருக்குது. மறு வர வந்திருக்கக்கூடிய பெண்ணை தன்னுடைய மகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அம்மாக்களுக்கு மாமியார்களுக்கும் இல்லை, தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை மருமகளுக்கும் இல்லை. ஆனால் ரூத்து வந்து தன்னுடைய மாமியாரை எந்த அளவுக்கு அன்பு செஞ்சிருக்கிறாங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதனால தான் ரூத்தினுடைய பெயர் இயேசுவினுடைய அந்த மூத்தோர் பட்டியல், அந்த முன்னோர்கள் பட்டியலிலும் அவருடைய பெயரும் இடம்பெறுகிறது. குறிப்பிட்ட பெண்களில் இவரும் வருகிறார் என்பதை ரொம்ப அருமையாக அந்த மரியாதை மதிப்பு கொடுப்பதில் ரூத் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார் என்பதை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. நாம் அடுத்த தலைப்புக்கு போவோம். பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகத்தில் வரக்கூடிய அந்த வீர பெண்மணி, எதிர்நோக்கால் வீர பெண்மணி, ஏழு பிள்ளைகளுடைய தாய், ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் அதை குறித்து சொல்லியிருக்கிறீங்க.
இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை பார்க்க முடியாது.
கடவுளுடைய கட்டளைக்கு மட்டும் பணிந்து நட, கடவுள் வல்லவர். இந்த துன்பத்தை இன்றைக்கு ஒரு ஒரு சின்ன துன்பமாக இருக்கும், ஆனால் அந்த கடவுளுடைய கட்டளைக்கு அந்த கடவுளை மட்டும் பணிந்து நடந்தா, அவரை மட்டும் வணங்கி நடந்தா, கடவுள் அவருடைய கட்டளைக்கு பணிந்து நடந்தா உன்னை இதை விட பெரிய உயர்ந்த நிலைக்கு மாற்றும், அதாவது நிலை வாழ்வுக்கு உன்னை உயர்த்துவார். அதனால் என்ன செய்ய, அந்த அந்த வரலாற்றை படிக்கும்போது எனக்கே ஒரு கஷ்டமாக இருந்தது. ஒருத்தன் கையை வெட்டுறான், காலை வெட்டுறான், நாக்கை வெட்டுறான், தலையை வெட்டுறான். இதெல்லாம் அந்த தாய்க்கு முன்னால் நடக்குது. ஒரு தாய் இந்த இடத்துல மாதாவை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டால், இன்றைக்கு தாய்க்கு முன்னால் ஒரு மகனை கொலை செய்யும்போது இந்த தாய் என்ன செய்வா? மண்ணை வாரி இறைப்பா. அந்த அம்மா மரியாள் ஒரு வார்த்தையும் கூட சொன்னதாக விவிலியத்தில் கிடையாது. பொறுமைன்னா பொறுமை, அவ்வளவு பொறுமை. எப்படி இந்த பொறுமை மாதாவுக்கு கிடைச்சது? எனக்கு ரொம்ப சிந்திச்சேன், நான் தியானம் செஞ்சது, எப்படி இந்த பொறுமை கிடையாது? மண்ணை வாரி இறைக்காம இப்படி நின்னாங்களே, என்ன காரணம்? எல்லாம் கடவுளுடைய சித்தம். கடவுளுடைய சித்தத்தை தலைமேற்கொண்டாங்க. இது கடவுளுடைய விருப்பம். அந்த சேர்ந்து அந்த பலியை ஒப்பு கொடுக்குறாங்களே ஒழிய யாரையும் குறை பேசவில்லை, யாரையும் பழித்து பேசவில்லை. இந்த பொறுமையிலும் பொறுமையை அங்கே பார்க்குறோமா? இந்த அம்மாவிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய பெரிய பாடத்தில் ஒன்று இது ஒன்று. அதே போல தான் அந்த அந்த ஏழு பெண்களின் தா அந்த பிள்ளைகளுடைய தாய் என்ன சொல்கிறாங்க? எப்பா இதை பொறுத்துக்கடா, எனக்கா பொறுத்துக்கடா, உன்னை பால் விட்டு வளர்த்தேனடா, பொறுத்துக்கடா, இதை விட பெரிய பரிசு உனக்கு காத்து இருக்குது, அதை நினச்சி நீ இதை பொறுத்துக்க, ஏற்றுக்க. இப்படிப்பட்ட தாயை இன்றை பார்க்க முடியுமா? இப்படிப்பட்ட அடியடா, பதிலுக்கு பதில் குருடாக என்னடா அடியை வாங்கிட்டு வந்து நிற்க. இப்படி தான் இன்றைக்கு படங்கள்ல மற்ற எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த தாய் சொல்கிறது அந்த ஏழு பிள்ளைகளும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏன் ஏற்றுக்கொண்டாங்க? அம்மா சொல்கிறது எனக்காக சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறது என்னுடைய நன்மைக்காக சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறது உண்மையிலும் உண்மை என்று தான் அந்த பிள்ளைகள் புரிஞ்சு கொண்டாங்க. இன்றைக்கு இன்றைக்கு உள்ள பிள்ளைகள்லாம் இதை புரிஞ்சு கொள்கிறாங்களா? அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே எனக்கு என்னுடைய நன்மைக்காக தான் சொல்கிறாங்க. அது உண்மையிலும் உண்மை, அது நல்ல வளர்ச்சியை தரும், மேன்மையை தரும் என்று பிள்ளைகள் ஏற்றுக்கொள்கிறாங்களா? கற்றுக்கொள்ளணுங்க பிள்ளைகள்லாம். இந்த அம்மாவிட்ட கற்றுக்கணும். அம்மா எது சொன்னாலும் அந்த அழிவுக்காக எதையும் சொல்ல மாட்டான். அந்த தாய் உள்ளம் எப்படிப்பட்ட தாய் உள்ளம், அந்த பிள்ளைகள் வர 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 உயர்ந்து நிற்கணும், நிலைத்து நிற்கணும், உயர்ந்த நிலையில் இருக்கணும். அந்த எண்ணத்தோடு தான் அவர் சொல்வாளே ஒழிய தீய வழியை காட்டுறவ தாய் கிடையவே கிடையாது.
பாருங்கள், அந்த ஏழு பிள்ளைகளையும் அந்த நிகழ்ச்சியை படித்து பாருங்கள் மக்களே, அப்போ தான் உங்களுக்கு அந்த உணர்வு வரும்.
அந்த மக்கபேயர் இரண்டாவது புத்தகத்தில் வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு ஒரு கிறிஸ்தவ சாட்சிய வாழ்வுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. இப்போதே சாவை ஏற்றுக்கொள் என்று அந்த ஒரு வீர பெண்மணி, நம்ம தமிழ் மரபுலையுமே வந்து போருக்கு போகக்கூடிய கணவனுக்கோ பிள்ளைக்கோ அந்த ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய பெண்மணிக்குரிய அந்த ஒரு வாசகமாகத்தான் அது இருக்கிறது. ஆக சாட்சிய வாழ்வு, நேர்மையான வாழ்வு, அது வந்து எல்லா பெண்களும், அது தாயாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், தங்களுடைய கணவருக்கோ பிள்ளைகளுக்கோ சொல்லிக் கொடுக்க வேண்டியது அதுதான் முக்கியம். தீமை செய்வதை விட, ஒரு புனிதர் சொல்வது போல, நம்ம தொன்போஸ்கோ சொல்வது போல, பாவம் செய்வதை விட சாவதே மேல் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்குள்ள வேணும். அந்த விஷயத்தை ஒரு தாய் கற்றுக் கொடுக்கணும், ஒரு மனைவியாக இருப்பவர் கணவனுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணுங்கிறது இந்த இடத்துல இருந்து அரு அருமையாக கற்றுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து குறுக்கு வழியில் வாழ்க்கையில் முன்னேறலாம், ஏன்டா பொழைக்க தெரியாதவனா இருக்கேன்னு இந்த சமூகம் பல நேரத்தில் நம்மளை சொல்ல, வீட்டில் இருக்கிறவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. நீங்கள்லாம் ஏன் நீங்கள் மட்டும் சுத்தமாக இருந்து இந்த உலகம் திருந்திர போகுதா, நீங்கள் மட்டும் தப்பு செய்யாமல் இருந்தால் அந்த உலகம் மாறிடுமா அப்படின்ற வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் பல நேரங்களில் பலரை தவறு செய்ய தூண்டுகிறது. ஆனால் இந்த ஒரு தாய், மக்கபேயர் நூலிலே வரக்கூடிய அந்த தாய் எந்த நிலையிலும் கடவுளுடைய பாதையிலிருந்து மாறக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்ன ஒரு தாய். அதை நீங்களும் ரொம்ப அருமையாக இதை பதிவு செய்திருக்கிறீர்கள். அந்த தனிச்சிறப்பாக ஏழு பிள்ளைகளின் தாயினுடைய அந்த தியாகத்தையும் அந்த வீரத்தையும் ரொம்ப அருமையாக பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. நல்ல உதாரணங்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அதற்கு விவிலியத்தில் இருக்கக்கூடிய பெண்களே நல்ல முன்னுதாரணம் என்று ஏறக்குறைய இருபத்தி எட்டு விவிலிய பெண்களை முன்னுதாரணமாக காட்டி, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் அன்னை மரியாள் மட்டுமல்ல, இந்த இருபத்தி எட்டு பேரும் கூட பேறு பெற்றவர்களாக, அல்லது இந்த தாழ்ச்சியில் மிகச் சிறப்பாக விளங்கக்கூடிய நம் குடும்பத்து பெண்கள் எல்லோருமே பேறு பெற்றவர்கள் என்கிற ஒரு அடிப்படையிலே இந்த புத்தகத்தை ரொம்ப அருமையாக கொடுத்திருக்கிறீர்கள். சிறிய புத்தமா புத்தகமாக இருந்தாலும் சிந்தித்து பார்க்க வேண்டிய, வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஆக இந்த புத்தகத்தை வழங்கி இருக்கிற உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் புதிய சிந்தனைகளோடு புதிய புத்தகங்களை எழுதி காத்திருக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். அவர்களுடைய எழுத்துக்களையும் உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.